ஈபிஆர்எல்எஃப் அமைப்பின் வன்னி பிராந்திய தளபதி ரேகன் புலிகள் அமைப்பினரால் கொல்லப்பட்டமை தொடர்பாக கடந்த காணொளியில் விவரித்திருந்தேன். அந்த பிரச்சினையில் ஏற்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஈபிஆர்எல்எஃப் உறுப்பினர் ஒருவர் பலியானதாக குறிப்பிட்டிருந்தேன். குறித்த உறுப்பினர் படுகாயமடைந்தார் என்பதே சரியானதாகும். ரேகன் பலியான பின்னர் வவுனியா தளபதியாக மதன் நியமிக்கப்பட்டார். மன்னார் தளபதியாக சுதர்சன் நியமிக்கப்பட்டார். இந்த இருவரும் ஈபிஆர்எல்எஃப் மக்கள் விடுதலை படையின் பிரதம தளபதி டக்ளஸ் தேவானந்தாவால் நியமிக்கப்பட்டார்கள். ஈபிஆர்எல்எஃப் மத்திய குழுவுக்குள் இந்த நியமனங்கள் தொடர்பாகவும் பிரச்சினைகள் ஏற்பட்டன. ஆனாலும் ஈபிஆர்எல்எஃப் அமைப்பின் நடவடிக்கைகளில் வெற்றிகரமான கன்னிவெடி தாக்குதல்கள் வவுனியாவில் தான் மேற்கொள்ளப்பட்டன. கன்னிவெடி தாக்குதல் தொடர்பாக இந்தியாவின் பயிற்சி முகாம்களில் நன்கு கற்றுக் கொடுக்கப்பட்டன. ஆனாலும் வேறு எந்த பகுதியிலும் ஈபிஆர்எல்எஃப் இயக்கத்தினர் கன்னிவெடி தாக்குதல்களை நடத்தவில்லை. வவுனியாவில் ஓமந்தைக்கும் நொச்சிமோட்டைக்கும் இடையே நடைபெற்ற கன்னிவெடி தாக்குதலில் பன்னிரண்டு இராணுவத்தினர் பலியானார்கள். அதில் ஒரு அதிகாரியும் அடக்கம். ஆறாம் கட்டையில் வவுனியா மன்னார் வீதியில் பம்பை மடுவிற்கும் பூவரசங்குளத்திற்கும் இடையில் இருக்கும் பகுதி ஆறாம் கட்டை. அங்கு இராணுவ அணியொன்று சுற்றி வளைப்பிற்காக வந்து கொண்டிருந்தது. இராணுவத்தினர் அங்கு வரும் தகவல் முன்கூட்டியே ஈபிஆர்எல்எஃப் மக்கள் விடுதலை படையினருக்கு கிடைத்துவிட்டது. நிலக்கண்ணி வெடிகளை புதைத்துவிட்டு காத்திருந்தனர் மக்கள் விடுதலை படையினர். அதிகாலை நேரம் என்பதால் இராணுவத்தினர் வெகு அலட்சியமாக தொடராக வந்து கொண்டிருந்தனர். நிலக்கண்ணி வெடிகள் வெடித்தன. டிராக்டர் வண்டியில் வந்து கொண்டிருந்த இராணுவத்தினர் பலியானார்கள். மொத்தமாக இருபத்தி நான்கு இராணுவத்தினர் பலியானார்கள். பத்து பேர் வரை காயமடைந்தனர். மதன், அசோக், ஸ்ரீதர், ரகு ஆகியோர் இத்தாக்குதலில் முன்னிலையில் நின்று பங்கு கொண்டனர். முன்னிலையில் நின்று தாக்குதலில் பங்கு பெற்றியவர்களில் மதன், அசோக் ஆகிய இருவரும் பின்னர் இபிடிபியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களாக செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று இன்னொருவரான ஸ்ரீதர் ஈபிடிபி உறுப்பினராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் புலிகளால் கொல்லப்பட்டார். ரகுவும் இராணுவ நடவடிக்கை ஒன்றில் பலியானார். திம்பு பேச்சுவார்த்தைகள் முறிந்ததை அடுத்து மீண்டும் பேச்சுக்களை ஆரம்பிக்க விரும்பிய இந்திய அரசு தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் உதவியை நாடியது. நான்கு இயக்க கூட்டமைப்பான இஎன்எல்எஃப் எனப்படும் ஈழத் தேசிய விடுதலை முன்னணி, தமிழர் விடுதலை கூட்டணி, புலட் ஆகிய அமைப்புகளை சந்தித்து எம்ஜிஆர் பேச்சு நடத்தினார். போர் நிறுத்தம் மீறப்பட்டதற்கு இலங்கை அரசுதான் பொறுப்பு என்பதை எம்ஜிஆர் ஏற்றுக்கொள்ளும் வகையில் தலைவர்கள் தங்களுடைய நியாயங்களை வெளிப்படுத்தினர். இலங்கை அரசின் தீர்வு யோசனைகள் இனப்பிரச்சினை தீர்வுக்கு எவ்வகையிலும் சரியாக அமையாது என்றும் விளக்கினார்கள். எல்லாவற்றையும் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்தார் எம்ஜிஆர். சந்திப்பு முடிந்தவுடன் பத்திரிகையாளர்கள் எம்ஜிஆரை சந்தித்தனர். எம்ஜிஆர் தனது கருத்தை பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்தார். இலங்கை அரசின் தீர்வு யோசனை பிரச்சினைக்கு தீர்வாகாது என்று சொன்னார் எம்ஜிஆர். தலா ஐம்பதாயிரம்.
இக்கட்டத்தில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற மற்றுமொரு சம்பவமும் நினைவுக்கு வருகிறது. திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் முனா கருணாநிதி தனது பிறந்த நாளை முன்னிட்டு ஈழப் போராளி அமைப்புகளுக்கு நிதி வழங்க முன்வந்திருந்தார். நான்கு இயக்க கூட்டமைப்பான ஈழத் தேசிய விடுதலை முன்னணியில் உள்ள இயக்கங்களுக்கு நிதி வழங்குவதென்று முடிவு செய்திருந்தார். ஒவ்வொரு இயக்கத்திற்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கவும் முன்வந்தார். அப்போது புலிகள் தவிர ஏனைய மூன்று இயக்கங்களும் பணக்கஷ்டத்தில் தான் இருந்தன. குறிப்பாக இபிஆர்எல்எஃப், ஈரோஸ் ஆகிய அமைப்புகளது நிலை மிகவும் மோசமாக இருந்தது. மூன்று இயக்கங்களும் கருணாநிதி வழங்க முன்வந்த நிதியை பெறுவதற்கு உடனடியாக சம்மதம் தெரிவித்துவிட்டன. புலிகள் அமைப்பினர் மட்டும் நன்றி, பணம் வேண்டாம் என்று முகத்தில் அடிப்பது போல சொல்லிவிட்டனர். அந்த செய்தி தமிழக பத்திரிகைகளில் வெளிவந்தபோது கலைஞர் கருணாநிதிக்கு பெரிய சங்கடமாகிவிட்டது. புலிகள் அமைப்பினரும் அதன் தலைவர் பிரபாகரனும் தன்னை அவமதித்து விட்டதாக கருதினார் கலைஞர் கருணாநிதி. ஒரே ஒருவருக்கு மட்டும் அந்த செய்தி இதமான செய்தியாக இருந்தது. அவர்தான் எம்ஜிஆர். பிரபாவின் கணக்கு. எம்ஜிஆர் அறிந்தால் மகிழ்வார் என்று தெரிந்துதான் கலைஞர் கருணாநிதி கொடுக்க முன்வந்த பணத்தை வாங்க மறுத்தார் பிரபாகரன். எம்ஜிஆரிடம் ஒரு குணம் இருந்தது. தன்னோடு நெருக்கமாக இருப்பவர்கள் தனக்கு விரோதமான முகாமுடன் தொடர்பு வைத்திருப்பதை விரும்ப மாட்டார். பிரபாகரனை தனக்கு நெருக்கமாக வைத்துக் கொள்ளவே எம்ஜிஆர் விரும்பினார். பிரபாவும் எம்ஜிஆரின் குணமறிந்து நடந்து கொண்டார். கலைஞர் கருணாநிதி தரப்போகும் ஐம்பதாயிரத்தை வாங்கினால் எம்ஜிஆர் மூலமாக கிடைக்கும் நன்மைகளை இழக்க வேண்டி ஏற்படும் என்பது பிரபா போட்ட கணக்கு. பின்னர் ஒரு சந்தர்ப்பத்தில் பிரபாகரனுக்கு எம்ஜிஆர் வழங்கிய பல கோடி ரூபாய்கள் பிரபாவின் கணக்கை மெய்ப்பித்தன. சின்ன மீனை போட்டுவிட்டு பெரிய மீனை பிடித்து கொண்டார் பிரபா. எம்ஜிஆர் மறைந்த பின்னர் தமிழக முதல்வராக தேர்தலில் வென்றார் கருணாநிதி. உடனடியாக பிரபாகரன் ஒரு வாழ்த்துச் செய்தியை அனுப்பி வைத்தார். உலகத் தமிழர்களது தலைவரான தாங்கள் தமிழக முதல்வராகி இருப்பது மகிழ்வை தருகிறது என்று அந்த வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருந்தார் பிரபாகரன். ரெட்டியின் கருத்து. இலங்கை இனப்பிரச்சினை தொடர்பாக இந்தியாவின் அணுகுமுறை குறித்து இந்து ஆங்கில நாளிதழின் பிரதம விமர்சகர் ஜி கே ரெட்டி எழுதிய விமர்சனத்தை முன்னர் பார்த்திருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ஜி கே ரெட்டி எழுதிய விமர்சனம் இது. இலங்கை இனப்பிரச்சினையை தீர்த்து வைத்து இணக்க தீர்வொன்றை ஏற்படுத்த இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி முயற்சிகளை தொடர்கிறார். இந்த நல்லெண்ண முயற்சிகள் நேரானதும் மறைவானதுமான அம்சங்களை கொண்டுள்ளன. காலப்போக்கில் பிரிவினைக்கு வழிவகுக்கக்கூடிய விசேட சலுகைகளை தமிழர்களுக்கு வழங்குமாறு இந்தியா வற்புறுத்தி அதன் மூலம் நன்மையடைய இந்தியா முயற்சிக்கிறது என்று இலங்கை அரசுக்கு முன்னர் இருந்த சந்தேகம் அகற்றப்பட்டுவிட்டது. ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தனாவோ அல்லது அவரது ஆலோசகர்களோ அவ்வாறான அச்ச உணர்வு நிலைப்பாட்டில் இல்லாமல் இருப்பதுதான் சாதகமான நேரம்சம்.
அதேவேளை தற்போதைய ஐக்கியப்பட்ட அரசியலமைப்பு வரையறைக்குள்ளாகவேனும் தமிழர்களின் சட்டபூர்வ அபிலாஷைகளை பூரணப்படுத்தக்கூடிய வகையில் கணிசமான அதிகாரங்களுடன் பிரதேச சுயாட்சியொன்றை வழங்கும் நிலையில் இலங்கை அரசு இல்லை என்பதையும் இந்தியா உணர்ந்து வருகிறது. அரசியல் தீர்வு தாமதப்படுத்தப்படுவதாலும் இனப்பிரச்சினைக்கு விரைவான தீர்வொன்று கிட்டுமென்ற இந்தியாவின் முன்னே எதிர்பார்ப்பு இப்போது வெகுவாக தளர்வடைந்து விட்டது என்று எழுதியிருந்தார் ஜி கே ரெட்டி. கட்டாய ஆட்சேர்ப்பு. யுத்தத்தில் வெற்றியீட்ட ஒரு லட்சம் இராணுவத்தினர் தேவை, இப்போது இருப்பதோ ஆறாயிரம் பேர்தான் என்று கூறியிருந்தார் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் லலித் அத்துலத் முதலி. இதன் பின்னர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இலங்கை பாராளுமன்றத்தில் துணைப்படைக்கு கட்டாய ஆள்திரட்டும் சட்டமூலம் கொண்டுவரப்பட்டது. அந்த சட்டமூலப்படி துணைப்படையில் சேர மறுக்கும் ஒருவர் குற்றவாளியாக கருதப்பட்டு நான்கு வருடங்களுக்கு குறையாத சிறை தண்டனை பெறுவார் என்று சொல்லப்பட்டிருந்தது அந்த சட்டமூலத்தில். குறித்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றியவர் ரணில் விக்ரமசிங்கே. அப்போது இளைஞர் விவகார வேலைவாய்ப்பு கல்வி அமைச்சராக பதவி வகித்தவர் ரணில். பேச்சுவார்த்தைகளால் பயனில்லாமல் போகுமானால் இராணுவத்தின் உதவியுடன் பிரச்சினைக்கு தீர்வு காண நேரும் என்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார் ரணில். கட்டாய ஆட்சேர்ப்பு சட்டமூலத்தை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரிக்கவில்லை. பேச்சுவார்த்தைக்கு எதிரான சிங்கள இனவாதிகளது வாயை அடக்கும் நோக்கத்துடன் கட்டாய ஆட்சேர்ப்பு சட்டமூலத்தை ஜே ஆர் விட்டு பார்த்திருக்கலாம் என்று நம்பப்பட்டது. சண்டை நடந்தால் எல்லோரும் பங்கு கொள்ள வேண்டியிருக்கும் என்று மிரட்டுவது போன்ற நடவடிக்கையே அது என்று நம்பப்பட்டது. தொண்டாவின் முயற்சி. திம்பு பேச்சுவார்த்தை முறிவடைந்த பின்னர் சமரச முயற்சிகளை தொடர முன்னின்றவர்களில் ஒருவர் தொண்டமான். இந்திய ராஜதந்திர வட்டாரங்களும் அமைச்சர் தொண்டமானை தட்டி கொடுத்திருந்தன. ஏ ஆர் ஜெயவர்த்தனாவும் பச்சை கொடி காட்டியிருந்தார். முயற்சியில் குதித்தார் தொண்டமான். ஈழப் போராளி அமைப்புகளையும் இந்திய அரசையும் சந்திக்க புறப்பட்டார். புறப்பட முன்னர் ஜனாதிபதி ஜே ஆரை சந்தித்து பேசினார் தொண்டமான். ஆல் the best என்று வழியனுப்பினார் ஜே ஆர். சென்னையில் ஈழப் போராளி அமைப்புகளின் தலைவர்களை சந்திக்க முயன்றார் தொண்டமான். பிரபாகரன் சந்திக்க மறுத்துவிட்டார். இபிஆர்எல்எஃப் அமைப்பும் அவரை சந்திப்பதில் ஆர்வம் காட்டவில்லை. டெலோ, புளட், ஈரோஸ், தமிழர் விடுதலை கூட்டணி ஆகிய அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்து பேசினார். இந்தியாவுக்கு செல்லும் போதே கையோடு ஒரு யோசனையையும் கொண்டு சென்றிருந்தார் தொண்டமான். தேசிய இணக்க அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதுதான் அமைச்சர் தொண்டமானின் யோசனையின் அடிப்படையாக இருந்தது. தமிழர்களுக்கும் அரசில் பங்கிருக்கும், தமிழர்கள் தம்மைத்தாமே ஆளக்கூடிய வாய்ப்பும் இருக்கும் என்று தனது யோசனை தொடர்பாக விளக்கம் அளித்தார் தொண்டமான். நாடு திரும்பிய தொண்டமானை பத்திரிகையாளர்கள் சந்தித்தனர். தீவிரவாத அமைப்புகள் தமிழீழ கோரிக்கையில் உறுதியாக இருக்கின்றன என்று அதன்போது கூறினார். அப்படியானால் உங்கள் யோசனை என்ன ஆகும் என்று ஒரு நிருபர் கேட்டார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் தொண்டமான், சகல தலைவர்களும் இதனை எதிர்க்க முடியாது. இது நீதியான யோசனை. இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கான இரு இனங்களுக்கிடையிலான கமிட்டியே எனது யோசனையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். அமைச்சர் தொண்டமானின் யோசனை தொடர்பாக சில பத்திரிகைகளில் பெரிதாக செய்திகள் வந்தன.
போராளி அமைப்புகளோ அல்லது இலங்கை இந்திய அரசுகளோ அதனை முக்கியத்துவப்படுத்தவில்லை. இக்காலகட்டத்தில் ஈழப் போராளி அமைப்புகளுக்குள் நடந்து கொண்டிருந்த பிரச்சினைகளையும் ஆங்காங்கே தொட்டு காட்ட வேண்டியிருக்கிறது. புளொட் இயக்க முக்கியஸ்தர் சந்ததியாரும் வேறு சிலரும் புளொட் தலைமையால் கொல்லப்பட்டதை அடுத்து பலத்த விமர்சனங்கள் எழுந்தன. புளொட்டின் தலைமைப்பீடமே எமது தோழர்கள் எங்கே என்று யாழ்ப்பாணத்தில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. குற்றச்சாட்டுக்களுக்கு விளக்கமளிப்பது போல புளொட் ஒரு பிரசுரம் வெளியிட்டிருந்தது. அதில் சந்ததியார் தொடர்பாக தெரிவித்த குற்றச்சாட்டுக்கள் இவைதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வவுனியா பகுதி பொறுப்பாளராகவும் கழக நிர்வாக பொறுப்பாளராகவும் தற்காலிகமாக பொறுப்பு வகித்தார் சந்ததியார். தனது பொறுப்புகளை சாதகமாக பயன்படுத்தி வவுனியா போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் அடிக்கடி வந்து செல்லும் விமானப்படை ஜீப் வண்டியை தாக்க தோழர்கள் சிலருக்கு கட்டளையிட்டார். இத்தாக்குதலால் அரசியல் ரீதியிலும் இராணுவ ரீதியிலும் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும் என்று தெரிந்தும் தான் தோன்றித்தனமாக கட்டளையிட்டார். தளத்தில் நிதி பொறுப்பாளராக இருந்த காலத்தில் அவரது பொறுப்பிலிருந்த பல பெறுமதி வாய்ந்த பொருள் இழப்புகளுக்கு சரியான காரணங்கள் தரவில்லை. தன்னோடு முரண்பட்ட தோழர்களை துப்பாக்கி முனையில் கடத்திச் சென்று சித்திரவதை செய்தார். டேவிட் போன்றவர்களது உதவியோடு கேசவன் போன்றவர்களை பயன்படுத்தி பயிற்சி முகாம்களில் குழப்பம் விளைவித்தார். இதேபோன்று மற்றுமொரு பாரதூரமான குற்றச்சாட்டும் சந்ததியார் மீதும் வேறு சில உறுப்பினர்கள் மீதும் சுமத்தப்பட்டது. சந்ததியாரும் டேவிட்டும் சேர்ந்து இயக்கத்தின் திட்டமடங்கிய இராணுவ வரைபடம் ஒன்றை சிஐஏ ஆள் ஒருவருக்கு கொடுத்து விட்டனர் என்பதுதான் அந்த குற்றச்சாட்டு. புளொட் தலைமையால் சிஐஏ என்று கூறப்பட்டவர் வேறு யாருமல்ல, தந்தை செல்வாவின் மகன் சந்திரஹாசன் தான். புளொட் இயக்கத்தில் தலைமையின் வெறுப்புக்கு உள்ளானோரில் மற்றுமொரு முக்கியஸ்தர் டொமினிக் கேசவன் என்றும் அழைக்கப்பட்டார். புளொட் பயிற்சி முகாம்களில் அரசியல் வகுப்பெடுப்பதில் முன்னணியில் இருந்தவர் டொமினிக். அப்போது அவர் எடுத்த வகுப்புகளில் கூறிய கருத்துக்கள் தலைமைக்கு பிடிக்கவில்லை. ஒவ்வொரு பயிற்சி முகாமிலும் புளொட் தலைவர் உமாமகேஸ்வரனுக்கு விசுவாசமான உளவு பிரிவினர் இருந்தனர். அவர்கள் மூலமாகவே பயிற்சி முகாம்களில் நடப்பவற்றையெல்லாம் அறிந்து விடுவார் உமா. பாரதூரமானவர்கள் என்று கருதப்படும் உறுப்பினர்களுக்கு பல்வேறு தண்டனைகள் வழங்கப்படும். அதில் ஒன்று உளன்றி. அது என்ன உளன்றி என்பதை அடுத்த காணொளியில் பார்ப்போம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.